இருக்கீங்களா? நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களையெல்லாம் சந்திப்பில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை நம்முடைய யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தெரிவித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். யூடியூப் சேனல் ஆரம்பித்து 1000 சப்ஸ்கிரைபர்களை கடந்த பிறகு, நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களையெல்லாம் இப்பொழுதுதான் சந்திக்கிறேன். இனிமேல் நம்முடைய யூடியூப் சேனல் வித்தியாசமான முறையில், எக்கனாமிக் முறையில் பயணிக்கும் என்பதில் ஐயமில்லை. சில தன்னம்பிக்கை ஸ்டோரிகள், சில தன்னம்பிக்கை மனிதர்கள், இவர்களை சந்தித்து பேட்டி எடுத்து சில வியாபார பெருமக்கள் வணிகம் செய்கிறார்கள். எங்களது பார்வையற்றவர்கள், பார்வையற்ற நண்பர்கள், அவர்களை குறித்தும் சில விஷயங்கள் போட ஆசைப்படுகிறேன். அதனால் யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயங்களை வந்து ஆராய்ந்து பார்க்கும்போது சில விசித்திரமான விந்தையான நிகழ்வுகள் பற்றிய தகவல்கள் கிடைக்கிறது. ஒன்றுமே தெரியாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு வந்தேன். யூடியூப் சேனலில் நாளாக வீடியோ போடுவேனா அப்படிங்கிற எண்ணத்துலலாம் இருந்தேன். மற்றவங்கள பார்க்கும்போது அவங்க இப்படி ஆடுறாங்க, இப்படி ஆடுறாங்க, ரீல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நிறையா அங்கே ஆதங்கப்பட்டிருக்கேன். ஸோ என்னுடைய யூடியூப் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர்களுக்கு மேலே வந்து மிகவும் மகிழ்ச்சி தான். யூடியூப் வச்சு சம்பாதிக்க முடியல, அந்த வருத்தம் என்றைக்குமே எனக்கு இருந்ததில்லை. Because நான் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கே யூடியூப் சேனலுக்கு வரல. என்னுடைய நோக்கம் நான் ஜாலியாக இருக்கணும், மற்றவங்கள சந்தோஷப்படுத்தணும், இதுதான் என்னுடைய நோக்கம். ஸோ நான் செய்கிற சில வேலைகள், சில செயல்கள் கிறுக்குத்தனமாக இருக்கும். இது மற்றவங்களுக்கு கிறுக்குத்தனமாக தெரியலாம். ஆனால் எனக்கு வந்து அது வந்து நல்லா தான் தெரியுது. எனக்கு பிடிச்ச மாதிரி தானே நான் வாழ முடியும். மற்றவங்களுக்காக எதையுமே செய்ய முடியாதுல்ல. அவங்க இப்படி நினைக்கிறாங்க, இவங்க இப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு வந்து நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியாது. எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செய்யணும், செய்ய முடியும். செஞ்சாதான் நான் டிப்ரெஷன் இல்லாமல் வாழ முடியும். அவங்க இப்படி நினைப்பாங்க, இவங்க இப்படி நினைப்பாங்கன்னு என்றைக்குமே யோசிக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை நம்ம கையில். சில நல்ல பழக்கங்களை நான் இந்த யூடியூப் சேனல் மூலம் வளர்த்து கொண்டேன். ஒரு காலத்தில் தீவிர மதுவெறியனாக இருந்தேன். ஸோ வாரத்துக்கு 4 நாள் மது இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தீவிர மதுவெறியனாக இருந்தேன்னா நான் வந்து மதுவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்கு இந்த யூடியூப் சேனல் தான் உதவிச்சு. ஸோ இதுக்காகவே வீடியோஸ் போடணும், ரீல்ஸ் போடணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய நாள் மதுவை வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வாண்டடாக கிடைக்கும் போது கூட சரி வேண்டாம், அன்றைக்கி இந்த வீடியோஸ் போடணும், அந்த ரீல்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி மதுவை ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த மதுவை நான் விடுறதுக்கு ஒரு 25% இந்த யூடியூப் சேனலுக்கு பங்கு இருக்குது. ஓகேப்பா. அதனால் தொடர்ந்து நான் யூடியூப் சேனல் வீடியோஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் காசு கிடைக்கும், பணம் சம்பாதிக்க போகிறேன், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் என்றைக்குமே யூடியூப் சேனல் போடலை. காரணம் இதுதான், நான் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களும் என்னை பார்த்து சந்தோஷமாக இருக்கணும், என்னால் மற்றவங்களுக்கு நாலு நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு நினச்ச சேனலுக்கு வந்தேன். பணம் என்னங்க பணம், இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். பணம் வந்து பணத்து மேலே ரொம்ப ஆசைப்பட்டேன்னா அதுவே நம்மளுக்கு ஒரு வந்து என்ன ஆகும், அது ஒரு போதை. அதிகமாக பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது ஒரு போதை தான். பணம் வேணும், பணம் அத்தியாவசியம்தான். ஆனால் பணமே வாழ்க்கையாகிடக்கூடாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து பணத்துக்காக ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சியெலாம் நிறையா நடந்துகிட்ருக்கு. ஸோ இவர் ஃபோன் பண்ணால் காசு கேட்டே இருப்பார். இவர் நம்பரை ரிஜெக்ட் பண்ணிடும். ஸோ வந்து இவர் கையை காசு கேட்பாருன்னு ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. நம்ம வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஃபோன் பண்ணியிருப்போம். அன்னைக்கு அவங்களுக்கு என்ன தோணும் தெரியுமா, பணம் கேட்டார் நேற்று, அதுக்காக தான் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். இன்னொரு விஷயம் தெரியுமா, நம்ம ஏதோ ஒரு விஷயம் நம்ம பணம் ரெடி அரேஞ்ச் பண்ணிட்டேன், ஸோ நீ இது சிரமப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லுறதுக்கு நம்ம ஃபோன் பண்ணியிருந்தாலும் அவங்க ஆள் மனசில் என்ன இருக்குன்னா, இவர் வந்து பணம் கேட்க தான் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பணம் ஆசை வந்து பணம் அளவாக வேணும், பணம் வேணும், பணம் வேண்டாம் இல்லை, ஆனால் அது நம்ம தேவைக்கு இருந்தால் போதும். பணம் நான் அப்படி வாழணும் இப்படி வாழணும் ரிச்சாக வாழணும்னு என்னைக்கு ஆசைப்பட்டதே கிடையாது. என்னோடய ஆசைலாம் கிடைக்கிற கஞ்சி கடைசி வர நிம்மதியாக கிடைச்சா போதும், நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற பலனை ஆண்டவர் தந்தால் போதும். அப்படி தான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நிறையா திறமைகள்லாம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக தான் என்னுடைய திறமைகள்லாம் வெளிக்கொண்டு வந்தேன். நடிப்பு திறமை இருக்குது, நடன திறமை இருக்குது. ஓகேவா? ஸோ ரொம்ப நாள் ஒரு விஷயம் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். எனக்கு ப்ரொஃபஸராக, எனக்கு வந்து லெக்சரர் ஆகணும், ஒரு ஆசிரியர் ஆகணும்னு ஆசை இருந்தது. அந்த ஆசையை என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக விரைவில் நிறைவேற்றப் போகிறேன். ஸோ வந்து என்னால் புக் இல்லாமல் பாடம் எடுக்க முடியும்னு சொல்லியிருந்தேன், போர்டு இல்லாமல் பாடம் எடுக்க முடியும்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் எம்ஃபில் படிக்கும்போது வந்து நம்ம எம்காம் முடிச்சுட்டு எம்ஃபில் அப்ளை பண்ணேன். அங்கே வந்து அப்ளை பண்ணேன், எனக்கு சீட்டு கிடைக்கல. நான் போய் ஹெச்ஓடியை கேட்டேன். ஒரு பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு பிரபல கல்லூரியில் எம்காம், அதே கல்லூரியில் தான் எம்காம் படித்தேன். அதே கல்லூரியில் மிகவும் திரும்பவும் எம்ஃபில் போடுறதுக்காக போட்டிருக்கேன். என்னுடைய சகோதரர் ஒருத்தர், அவர் தான் அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்தார், அவர் தான் நிரப்பினார், அவர் தான் போய் போட்டு வந்தார்.
இப்போ அவர் உயிரோடு இல்லை. என்னுடைய நெருங்கிய சகோதரர், என்னுடைய பெரியப்பா மகன். அவர் இப்போ இல்லை. என்னுடைய படிப்பில் வந்து நிறைய விஷயங்கள் அவர் தான் பண்ணார். ஏன்னா ப்ராஜெக்ட்னு ஒன்று எனக்கு பண்ணவே தெரியாது. ஏ தம்பி வாடா நான் பண்ணித்தரேன்னு சொல்லி பண்ண என்னுடைய அண்ணன் அவர் இப்போ இல்லை. அவர் தான் அப்ளிகேஷன் போட்டார். வாடா பெருமாள் அப்ளிகேஷன் போட்டு நம்ம கேட்கலடா போய் கேட்போன்னு சொல்லி நானும் என்னுடைய அண்ணனும் போய் கேட்டோம். கேட்கும்போது அங்கே வந்து அவர் சொன்ன ஒரு பதில் வந்து, சீட்டு இல்லை நீ லேட்டாக போட்ட அப்படின்னு ஏதாவது சொல்லியிருந்தா பரவாயில்ல. அது சொன்னார், நீ லேட்டாக போட்ட, நீ வந்து சொல்லலை. நான் நினச்சேன் நம்ம 67% எடுத்திருக்கோம், ஸோ நம்மளை கூப்பிட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சி நான் நினச்சேன். ஆனால் எனக்கு அப்புறம் ஒரு பொண்ணு, என் கிளாஸில் படித்த பொண்ணு அரியர் வச்சுருந்தது. அந்த பொண்ணுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, அது கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து எனக்கு ஏன் சீட்டு கொடுக்கல நான் கேட்டேன். நீலாம் ப்ரொஃபஸராக என்ன பண்ண போகிற, லெக்சரராக என்ன பண்ண போகிற, எஸ்ஆர்டி பேங்க் எக்ஸாம் எழுது, அது எழுது, இது எழுதுன்னு என்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணார். வாழ்க்கையில் வந்து எனக்கு வந்து அந்த எய்ம்லாம் இல்லவே இல்லை. என்றைக்குமே வந்து நான் ஒரே இலக்கோடு தான் ஓடிட்டு இருந்தேன். +1 படிக்கும்போதுலேருந்து ஒரு நல்ல லெக்சரர் ஆகணும், காமர்ஸ் பாடத்தை நல்லா எடுக்கணும், நம்ம ஒரு கல்லூரியில் லெக்சரராக இருக்கணும் அப்படின்னு அந்த கனவோடு தான் தினமும் பயணித்துட்டு கொண்டே இருந்தேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கை இந்த வார்த்தை என்னாச்சுது, என் வாழ்க்கையே சேஞ்ச் பண்ண வார்த்தை அது. போங்கடா இனிமேல் என்னடா படிப்பு, படிப்பு மேலேயே ஒரு வெறுப்பு. கிட்டத்தட்ட 2014க்கு அப்புறம் 2014 ஒரு கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். இதுக்கப்புறம் இந்த பிரச்சனைலாம் முடிஞ்ச பிறகு நான் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். அந்த கம்பெனியில் 1.5 மாதம் வேலை பார்த்தேன். கடைசியில் அந்த வேலையும் விட்டுட்டேன். நம்மளுக்கு தான் கோபம் அதிகமாக வருமே. நான் கோபத்தில் நிறைய இழந்து வந்து இந்த வேலை வாய்ப்புகள்லாம் நிறைய இழந்திருக்கேன், கோபம். ஸோ அப்புறம் ஆனால் அந்த காலேஜ் சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன பிறகும் எனக்கு வந்து அந்த அந்த ஹெச்ஓடியை வந்து அடித்து கொன்றணும் அப்படின்லாம் மனநலம் இருந்தது. ஆனால் அவர் ஒரு அடி அடித்தா செத்துருவார், அதான் மேட்ரு. சரி, இப்படி இந்த மாதிரி தவறான எண்ணங்கள்லாம் உள்ளே பாய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். வேலைக்கு சேர்ந்த பிறகு அங்கேயும் வந்து ரொம்ப நாள் நீடிக்கலை, 1.5 மாதம், ஜஸ்ட் 1.5 மாதம். அதுக்கப்புறம் கோவத்தில் வேலையை விட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வருஷம் கழித்து இன்னொரு பிரபல கம்பெனியில் வேலை சேர்ந்தேன். ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். அதுக்கப்புறம் அங்கேயும் கோபம், அங்கேயும் வேலையை விட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய மைண்டு வந்து படிப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து கசப்பாக மாறிட்டு ஒரு பெரிய எட்டிக்காயாக ஆயிட்டு, எட்டி என்னத்தடா படித்து இது என்ன பிரயோஜனம், படிப்பை தூக்கி குப்பையில் போடு அப்படிங்கிற நிலைமைக்கு ஆகிட்டேன். எங்கள் அத்தை வந்து ஒரு நாள் எக்ஸாம் எழுத வேண்டியதானே, அப்படி எழுத வேண்டியதானே, இப்படி இருந்தால் எங்கள் அத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி, எக்ஸாம் பற்றி பேசினா பேசக்கூடாது, வேறு ஏதாவது விஷயம் பற்றி பேசினா என்கிட்ட பேசணும், எக்ஸாம் பற்றி பேசினா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கரிச்சு கொட்டிடுவேன். இன்றைக்கி வரைக்குமே எனக்கு வந்து படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரமாட்டேங்குது. காரணம் என்னென்னா, என்னுடைய 15 வருஷ உழைப்பு வீணாகி போய்விட்டதாக நான் உணர்கிறேன். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. எம்காமராக படிச்சுட்டு இன்றைக்கி நான் வந்து ஒரு ஒரு எனக்கு படிப்புக்கே தகுதி இல்லாத ஒரு வேலை, படிப்புக்கு சம்மந்தப்படாத ஒரு வேலையில் இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா 10th படித்தா போதும் அந்த மாதிரி ஒரு வேலையில் இருக்கிறேன். மனநிறைவு இல்லை அந்த வேலையில். ஓகேவா? ஏதோ வேலை பார்க்குற அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு ஏதோ வருமானம் வேணும். இந்த உலகத்தில் காசு இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, வேலை இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அந்த டைமில் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் என்னுடைய சந்தோஷத்துக்காக, என்னுடைய கவலையை மறக்கிறதுக்காக தான் நான் வந்து என்ன என்னுடைய சந்தோஷத்துக்காக தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஓகேவா? சரி, ஓகேவா? அதனால் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்படி அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைபே பண்ணாதீங்க. எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண உடனே திடீர்னு சின்ன சின்ன சண்டைக்கெலாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்முடைய நண்பர்கள் சின்ன ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே முதல்ல கை வைக்கிற யூடியூப் சேனல் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப்பில் நம்மளை கான்டாக்ட் டெலிட் பண்ணுறாங்க, மொத்தத்தில் நம்ம நம்பரை பிளாக் பண்ணுறாங்க. இதெல்லாம் மோசமான செயல்கள். அதனால் அப்படிலாம் பண்ணாதீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி வரை நான் காசு கிடைத்தாலும் கிடைக்காட்டாலும் சரி, தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். சரி, நான் இது என்னுடைய ஹாப்பினஸ். நான் இது மூலமாக நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். அதனால் கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நிறைய பேர் கேர்ள்ஸ் வந்தால் நிறைய பேர் லைனுக்கு நிறைய பேர் வரீங்க. ஆனால் நான் வந்து யாரும் லைனுக்கு வரமாட்டேங்கிங்க. அதனால் யூடியூப் live போடுற அந்த ஆசையை போயிடுச்சு. இருந்தாலும் இன்றைக்கி 13 பேர் 14 பேர் லைனில் இருந்து எனக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சரி, ஓகே. இப்போ பார்த்தா மட்டும் போதாது, கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்கப்பா. ஓகேவா? நம்ம ஃப்ரெண்ட்ஸை நம்மளே சப்போர்ட் பண்ணாமல் இருந்தால் அப்படி. ஓகேவா? விரைவில் இந்த சிறுத்தையின் நடனம் விரைவில் அரங்கேற்றப்படும். விரைவில் நல்ல சில சில தகவல்களோடும் நிறைய ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும். எனக்கு நிறையா ஆசை இருக்குது, ஆனால் செயல்படுத்த போதிய பணம் இல்லை, சப்போர்ட் இல்லை, கேமராமேனே கிடையாது. நானே என்னோடய வீடியோவுக்கு நானே எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கேமராமேனை ஒருத்தனை ஒரு காது கேட்காத ஒரு கேமராமேனாக வச்சுருந்தேன். என்னுடைய பார்வையற்ற நண்பர் பார்த்த சாரதி, அந்த பார்வையற்ற அந்த காது கேட்காத அந்த கேமராமேனை விரட்டியே விட்டார்ப்பா. கேமரா எடுத்துகிட்டு இருக்கும்போது அவரை சிச்சு கிச்சு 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 கிச்சுன்னு கிச்சன் காட்டிட்டார். அன்னைக்கு போனவர் தான் கேமராமேன். அப்புறம் கேமராமேனே வரல. <laughs> ஓகே, பார்த்த சார் என்னுடைய நீண்ட நாள் நண்பர். இந்த யூடியூப்பில் அடிக்கடி எனக்கு இந்த அளவுக்கு வர காரணமும் அவர் தான். ஏன்னா அவர் தான் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு கமெண்ட் நிறையா போடுவார். அந்த கமெண்ட் பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும், இல்லை அவர் கமெண்ட் போட்ட பிறகு தான் நிறைய லைக் விடும். அதனால் அந்த கமெண்ட்டை படிக்க யாராவது உள்ளே வருவாங்க. என்னுடைய நண்பர் பார்த்தசாரதி கிட்டத்தட்ட 2016லேருந்து எனக்கு நண்பராக இருக்கார். ஒரு நல்ல நண்பர், கடவுள் தந்த ஒரு கிஃப்ட்டு. நாங்கள் டெய்லி சண்டை போடுவோம், பல நாள் பேசாமல் இருந்திருக்கோம். ஆனால் என்றைக்குமே வந்து நாங்கள் வந்து நிரந்தரமாக பிரிஞ்சது கிடையாது. ஏன்னா நட்பு வந்து நட்போட ஆணிவேர் வந்து ஆழமானது. அதனால் எப்படினாலும் சண்டை போட்டால் நாங்கள் பேசிடுவோம். என்னுடைய நீண்ட கால நண்பர் பார்த்தசாரதி, அவரும் எனக்கு இந்த யூடியூப் சேனலில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, நிறையா பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இந்த யூடியூப் சேனல் இந்த அளவுக்கு 1000 சப்ஸ்கிரைபரை தாண்டறதுக்கு அவரும் ஒரு காரணம். ஓகேவா? என்னுடைய நண்பருக்கு நல்லா பேசுவார், நல்லா அடுக்கு மொழி மன்னன். அவர் வந்து பார்வையற்றவர்களின் டி ராஜேந்திரன் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுக்கு மொழி அந்த அளவுக்கு அழகாக நீங்கள் அந்த கமெண்ட்டில் கூட பார்த்துருப்பீங்க. அவரோட கமெண்ட் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இதுவரை ஆதரவு தெரிவித்து உங்களுக்கு நன்றி. தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல நாளில் உங்களை வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் perumalpuram perumal dot not. Bye.